ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இதுவரையும் பாதுகாத்தவர் இனியும் பாதுகாத்து நடத்துவாராக. ஆமென். பிரியமானவர்களே, நேற்று தினத்திலே கூட கர்த்தருடைய வார்த்தை அநேக பிள்ளைகளுக்கு கிரியை செய்திருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறேன். அதில் ஒரு சாட்சியை நான் உங்களுக்கு ஆடியோவாக வெளியிட விரும்புகிறேன். அதற்கு முன்பாக இந்த நாளுக்குரிய மன்னாவை, டெய்லி ஹனியை, தெளித்தேனை, இன்றைக்குரிய தேனை நாம் சாப்பிட ஆயத்தமாக இருப்போம். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் பதினாறாவது வசனம், என் மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும் சிறுமைப்படுத்தப்படுகிறவனுமாயிருக்கிறேன். அல்லேலூயா. எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும் சிறுமைப்படுத்தப்படுகிறவனுமாயிருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தனிமையில் மாட்டிக்கிட்டேன், சிறுமைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், வேதனை அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், பல விதத்தில் போராட்டத்தில் இருக்கிறேன். ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று சொல்லி என் அன்பு தேவ பிள்ளையை இங்கே தாவீது பாடுகிறதை, அவரிடத்தில் விண்ணப்பிக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு உன் வாழ்க்கையில கூடும் தனிமை வாட்டி கொண்டிருக்கலாம், சித்திரவதை பண்ணி பண்ணப்பட்ட நிலைமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம், தனிமையிலே அநேக உபத்திரவங்களுக்கு மத்தியிலே நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பயப்படாதே என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக உன் வாழ்க்கையிலே ஆண்டவர் இறங்க அவர் மன துருக்கமுடையவராய் இருக்கிறபடியினால் தான் இன்றைக்கு உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நீ தனித்தவன் அல்ல. நீ சிறுமைப்படுத்த வேண்டிய காரியங்களிலே உன்னை சிறுமைப்படுத்தாதபடிக்கு, உபத்திரவப்படுத்தாதபடிக்கு நான் உன்னை பாதுகாக்க உன் தனிமையிலே நான் கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் கொடுக்கிற வேத வசனம், ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற தீர்க்க தரிசனமான வசனம், இந்த வார்த்தை தான் ஒவ்வொருக்குள்ளாக கிரியை செய்கிறது. இன்றைக்கு நீ தனித்து சிறுமைப்பட்ட நிலைமையிலே இன்றைக்கு பல விதத்திலே கொடுமை அனுபவித்துக் கொண்டிருந்தால் கவலைப்படாதே என் அன்பு தேவ பிள்ளையே. இந்த வேத வசனம் உன்னுடைய சிறுமையை மாற்றப் போகிறது, உன்னுடைய தனிமையை மாற்றப் போகிறது. மெய்யாகவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பேசுகிற வசனங்கள் நூற்றுக்கு மேலான மக்களை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அதில் உயிர்ப்பித்த ஒரு சகோதரருடைய சாட்சியை நாம் ஆடியோவாக வாய்ஸ் அந்த குரலை நாம் கேட்போம். தேவன் நாமம் மகிமைப்படுவதாக.
சூத்திரையா இன்னைக்கு பேசின வார்த்தை எனக்காக தான் பேசினார். நான் வந்து ஜெபிச்சின்னு இருக்கேன், சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், உதவிக்காரங்களை நீட்டுன்னு ஆண்டவர்கிட்ட கேட்டுன்னு இருக்கேன். யார் மூலியமாவது ஆண்டவர் அற்புதம் செய்வார். அதை குறித்து தான் ஆண்டவர் இன்னைக்கு என்னோடு கூட பேசினார். நான் வாஞ்சியோடு அவரோடு கூட இந்த நாட்டிலேருந்து நான் வரும்போது சொந்த வீட்டில் காலை வைக்கணும்னு ஒரு விசுவாசத்தோடு ஜெபிச்சு கொண்டே இருக்கிறேன். ஆனாலும் ஆண்டவர் இன்னைக்கு வசனத்து மூலிமா என்னோடு கூட பேசினார். எத்தனை சொந்த பந்தம் யார் இருந்தும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உண்மையாகவே கர்த்தர் என் கூட இருக்கிறாருயா. இன்னைக்கு பேசின வார்த்தையை நான் சர்ச்சுக்கு வரலனாலும் உங்களுடைய மெசேஜை நான் ஒவ்வொரு வாரமும் கேட்டுன்னு தான் இருக்கிறேன். ஆனால் ஆண்டவர் ஆவியானவர் இன்னைக்கு பேசின வார்த்தை என்னோடு கூட பேசினார். நல்ல ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை தான். இந்த வார்த்தை கொண்டு தான் நானும் ஜெபம் பண்ணின்னு இருக்கேன். கண்டிப்பாக இந்த நாட்டிலேருந்து நான் வரும்போது ஒரு சொந்த வீட்டில் காலை வைக்கணும்னு ஒரு வைராக்கியமாக ஜெபிக்கிறேன். நீங்களும் எனக்காக வீடு வாங்கிறதுக்காக ஜெபிங்க. சொந்த வீடு வேணும்யா. ஒன்பதாயிரம் ரூபாய் வீட்டு வாடகை வீணாக போகுதுயா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. சொந்த வீடு சின்ன ஒரு குடிசையாக இருந்தாலும் ஆண்டவர் ஆசீர்வாதத்தினால நான் சொந்த வீட்டில் வந்து காலை வைக்கணும். அதுதான் ஒரு வைராக்கியமாக ஜெபிச்சு கொண்டு வரேன். இன்னைக்கு பேசின வார்த்தையை கொண்டு ஆண்டவர் என்னோடு கூட தான் பேசினார். அதையே தான் நான் வச்சு ஜெபம் பண்ணுறேன். உதவி கரங்கள் யார் மூலியமாவது அற்புதங்கள் அடையாளங்கள் ஆண்டவர் செய்வார். அப்படி தான் நானும் ஜெபிக்கிறேன் ஒவ்வொரு நாளும். ஆனால் நல்லா இன்னைக்கு கொடுத்த மெசேஜ் எனக்காகவே ஆண்டவர் பேசியிருக்காரு. மனசு திருப்தியாக இருக்குது. ஒவ்வொரு வாரமும் போடுற மெசேஜை நான் பார்த்துக்கிட்டு தான் வருவேன். கோடி நன்றியா. எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணுறேன். சோத்திரம்.
பிரியமானவர்களே, கேட்டிங்களா? தேவ சமூகத்துக்குள்ளாக குவைத் நாட்டில், சாரி சவுதி அரேபியாவில் இந்த சகோதரி அன்னாள் என்கிற சகோதரி ஒரு வீட்டு வேலைக்காக போயிருக்கிறார்கள். ரெகுலராக என்னுடைய சத்தியத்தை, இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறது என்பதை அவர்கள் ஒவ்வொரு நாளும் அறிந்து அதன்படியாகவே தங்களை ஒப்பு கொடுத்து பலனடைந்து சாட்சியா இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஆண்டவர் நேற்று தினத்திலே பேசின வார்த்தை அவர்களுக்காகவே பேசினது என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய சாட்சியை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்கள், உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார். அவர் ஏதோ மனுஷன் பேசுகிற வண்ணமாய் பேசிவிட்டு போகிற தேவனால் அவர் பேசினா அப்படி செய்து முடிப்பார். அவர் சொன்னா அப்படியே நடக்கும்.
அல்லேலூயா. எப்பொழுது தெரியுமா நடக்கும்? என் அன்பு தேவ பிள்ளையே, நீ ஆண்டவருக்கு முன்பாக சாட்சியா நிற்கும் போது உண்மையாகவே ஆண்டவரே, சாமுவேல் பாருங்க, குட்டி சாமுவேல், சத்தம் யாருடைய சத்தம் என்று சொல்லி கூட அறியாத ஒரு வயசுல என் அன்பு தெய்வ பிள்ளையே தன்னுடைய ஊழியக்காரனாகிய ஏலினிடத்திலே ஓடி போய் இப்படிப்பட்ட குரல் கேட்கிறது, சாமுவேலே சாமுவேல் என்று சொல்லி அழைக்கிற குரல் கேட்கிறது என்று சொல்லி ரெண்டு முறை மூன்றாவது முறை அந்த அந்த வார்த்தையை ஊழியனிடத்திலே போய் சொன்ன பிறகு ஊழியக்காரர் சொல்லுகிறார், அடியன் இதோ இருக்கிறேன் என்று சொல்லும் என்று சொல்லி. அல்லேலூயா. அப்போ அந்த வார்த்தையை நீ என் கூட பேசுகிற ஆண்டவர் என் கூட பேசினார் அப்படி என்கிறதை நீ மற்றவரிடத்துல சொல்லும் போது, சாட்சியா சொல்லும் போது, எந்த இடத்திலே யார் நிமித்தம் போதிக்கப்படுகிறாயோ, யார் இடத்துல வளர்க்கப்படுகிறாயோ, யாருடைய சபையில நிற்கிறாயோ, எந்த இடத்துல பந்தி எடுக்கிறாயோ, அந்த போதகனுக்கு முன்பாக உன்னை சாட்சியா நிறுத்துவாயானால் கர்த்தரும் உன்னை அநேக ஜாதி ஜனங்களுக்கு மத்தியிலே ஆசீர்வாதமான சாட்சியா நிறுத்துவார். பாருங்க, அவனை சாமுவேலை தீர்க்கதரிசியாக கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். அல்லேலூயா. உன் வாழ்க்கையில சாட்சி சொல்ல மறக்காத. எந்த எந்த ஊழியக்காரர் நிமித்தம் உன் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றினாரோ, உன் வாழ்க்கையில ஆண்டவர் பேசுகிறாரோ, எந்த மெசேஜ் உன்னை டச் பண்ணுதோ, அந்த ஊழியக்காரருக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. ஐயா, நான் இது மாதிரி உங்க செய்தியை கேட்டேன், கர்த்தர் என் கூட பேசினார் சொல்லுங்க. அவங்களும் பலன் அடைவாங்க, அவங்களும் உற்சாகமாக ஊழியம் செய்வாங்க. அல்லேலூயா. நீ என் அன்பு தேவ பிள்ளை ஜனங்களுக்கு மத்தியிலே கிறிஸ்துவை நீ வெளிப்படுத்தினால், மகிமைப்படுத்தினால், கிறிஸ்து இயேசு பிதாவுக்கு முன்பாக உன்னை மகிமைப்படுத்துவார், சாட்சியா நிறுத்துவார். அதனால சாட்சி சொல்வதில் தயக்க வேண்டாம். ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளையே, உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை, என்னால் முடியலன்னு சொன்ன என்னோடு கூட ஃபோன் பண்ணுங்க. என்கிட்ட ஃபோன் பண்ணி, ஐயா எனக்கு இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்தார் என்று சொல்லுங்க. உங்களுக்கு அந்த அறியாமை எப்படி ரெக்கார்ட் பண்ணுறது, என்ன பண்ணுறது தெரியல, என் கூட பேசுங்க. பேசும்பொழுது அந்த சாட்சியை நான் என்ன பண்ணுவேன், ஆடியோ ரெக்கார்டு எடுத்துக்கிட்டு உங்களுக்காக ஆண்டவருடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன். அல்லேலூயா. ஸோ தேவ சமூகத்துக்குள்ளாக நீ சிறுமை அல்ல, தனிமையும் அல்ல. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உனக்காக இறங்குகிற தேவன் உன்னோடு கூட இருந்து உன்னை உயர்த்த போகிறார். ஆமென். தாவீதை உயர்த்தின தேவன் உன்னை உயர்த்த போகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தனிமை என்று சொல்லி கூட நினைக்கவே நினைக்க கூடாது நீ. அல்லேலூயா. கர்த்தர் உன் வலது பரிசத்தில் இருக்கிறார். உன்னை ஒரு நாளும் ஆண்டவரை தனித்து விடலை. நீ ஒரு ரூம்ல அடங்கி இருந்தா கூட அந்த ரூமுக்குள்ளாக கர்த்தர் உன் கூட இருக்கிறார். பயப்படாத, செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவரே ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம், சொன்ன சாட்சிகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். மகள் ஆண்டவரை அன்னாளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இன்னும் ஆண்டவரை அநேக ஆண்டவரை சாட்சிகளை உண்டாக்கி தரும்படியாக ஜெபிக்கிறேன். மகளுடைய வேலை ஸ்தலத்தை ஆசீர்வதி ஆண்டவரே. மகளும் கூட அந்த இடத்துல தனிமையே இருந்தாலும் ஆண்டவரே மகளோடு கூட நீ இருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற தனிமை மாறட்டும் ஆண்டவரே. தனித்தவனா இருக்கிற நிலைமை மாறட்டும், ஒருமையா இருக்கிற நிலைமை மாறட்டும் ஆண்டவரை சிறுமைப்பட்டிருக்கிற சிறுமையான காரியங்களிலிருந்து பிள்ளைகளை விடுதலையாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வல்லமை கூட இருக்கட்டும். இந்த நாளில் பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிற, சபைகளுக்காக ஜெபிக்கிற, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஒவ்வொருவரும் கூட இருந்து வழி நடத்தி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் சொன்னால் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.